செல்வச்சந்நிதியிலிருந்து கதிர்காமம் திருத்தலத்திற்கு யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்கள் இன்று திருகோணமலையை சென்றடைந்தனர். செல்வச்சந்நிதியிலிருந்து பக்தர்கள் இன்று திருகோணமலை கடலூர் கோவிலை வந்தடைந்ததுடன் அங்கு வழிபாடுகளிலும் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு, பொத்துவில், பானமை மற்றும் அம்பாறை காட்டு வழியாக பக்தர்கள் பாத யாத்திரையாக கதிர்காமத்தை சென்றடைய உள்ளனர்.
தொண்டமனாறு செல்வச்சன்னதியிலிருந்து வேல்சாமியின் தலைமையில் இந்த பாத யாத்திரை அடியார்கள் கதிர்காமத்தை நோக்கி கதிர்காம கந்தனை வழிபட சென்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எல்லா வல்ல அந்த கந்த பெருமான் நாட்டுக்கு அமைதியையும் தந்து சுபிட்சமும் தந்து அடியார்களின் துன்பங்களையும் கலந்தறிந்து அருள்பாலிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கமாகும்.
நாங்கள் பதினைந்தாம் தேதி கேட்டு, அதாவது பாதை திறப்பு, கதவு திறப்பு உடன் கதிர்காமத்தை சென்றடைய உள்ளோம். எமது மூவின மக்களும் இந்நாட்டில் சமாதானமும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்பது எமது கருத்தாகும்.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனின் வருடாந்த ஆடிவேல் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பக்தர்கள் யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர்.